Friends, Ayyanar Thunai serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே நிலாவுமே ரொம்பவே கோவமாகவும் சேரனை வந்து ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இது மாதிரிலாம் சொல்லியிருக்க கூடாதுண்ணே, ராகவ் கிட்ட நீங்கள் என்னோட விஷயமோ சோழனோட விஷயமோ என்னத்துக்கு நான் சொன்னீங்க, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டு அங்கே ராகவ் வந்து என்கிட்ட ரொம்பவே அசிங்கமாகவும் பேசுகிறான். ரூம் அது எனக்கு தனியாக ரூம் எடுத்து தரானா, அவன் யார் எனக்கு ரூம் எடுத்து தரதுக்கு, ஏன் நான் இது மாதிரி பண்ணீங்க, உங்கள் மேலே நான் ரொம்பவே மரியாதை வச்சுட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் ஒரே நிமிஷத்தில் இந்த ஒரு மரியாதையில் நீங்கள் கிளச்சி விட்டுட்டீங்க அப்படின்னு மாதிரியுமே நிலா வந்து ரொம்பவே கோவமாகவும் ரூமுக்குமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சேரனும் அங்கே இன்னுமே புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் பழனுமே வந்து அண்ணா எதுக்காகண்ணே அங்கே ராகவ் கிட்ட நம்மளோட ஃபேமிலி மேட்டர்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னது மிகப்பெரிய தப்புண்ணே, பாருங்கண்ணே அண்ணி உங்கள் மேலே ரொம்பவே கோவமாக போகிறாங்க, அண்ணி உங்கள் மேலே எவ்வளவோ மரியாதை வச்சுருந்தாங்க, ஆனால் உங்களை இப்போ எதிர்த்து பேசுகிறாங்கன்னா அன்னிக்கு எவ்வளோ கோவமாக இருந்திருக்கும், அது இல்லாமல் ராகவங்க அன்னிக்கிட்ட என்ன பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பல்லன் வந்து சேரன்கிட்ட கேட்குறாங்க. சேரனும் அது பொல்லவா அது இல்லைடா, அவங்க அவங்க ஆஃபீஸில் தான் இது மேனேஜராக இருக்கார், அதனால தான் அந்த விஷயத்த நான் சொன்னேன் தவிர இது மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியாது அப்படின்ற மாதிரியுமே சேரன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட சோழனுமே ரொம்பவே கோவமாகவும் அந்த ராகவை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுல இருந்தே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ்க்குமே போகிறாங்க. போனதும் அங்கே ராகவ் வந்து காரில் நின்றுக்கிட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ராகவ் கிட்ட இங்கே நிலாவுமே நீங்கள் இது மாதிரி பண்ணுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதே மாதிரி நான் எனக்கும் சோழனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து இது இடையில இது மாதிரிலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை இங்கே ராகவுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சு அங்கே வருத்தப்பட்டுக்கிட்டுமே இருக்க உடனே எங்கள் சோழனும் அங்கே போனதும் இது ராகவ் வந்து பார்த்துடுறாங்க. சோழனை பார்த்ததும் இது என்ன சோழன் இது நிலா இதை நான் சொல்லிட்டு சொல்லி அமிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியுமே கேட்க உடனே இங்கே சோழனும் ஆமாம்மா அவள் என்கிட்ட சொல்லி தான் அமிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சார் சார் கொஞ்சம் இங்கே வாங்க அப்படின்ற மாதிரியுமே கூப்பிட்டு பலார்னு ஒரு அறையுமே விட்டுறாங்க. உடனே இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, உங்கள் ஆஃபீஸில் நிலா வேலை செய்ய வந்தாளா இல்லை இது வேற என்ன பண்ண வந்தா, அங்கே வேலை செய்கிறவங்க கிட்டலாம் இது மாதிரி தான் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கியா, லவ் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உன்னை பிடிச்சி உள்ளே தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே ரொம்பவே கோவமாகவும் மிரட்டிட்டு இருக்காங்க. உடனே இதை பாரா ராகவ், நீ இதுக்கு மேலேயுமே நிலா கிட்ட எதுவுமே பேசக்கூடாது, அதே மாதிரி அவகிட்ட லவ் பண்ணுறேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு தனியாக ரூம் எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் நீ சொல்லிட்டு இருந்தனா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், அன்னைக்கே நீ ஏன் ஆளுன்னு சொன்ன போதே உன் பல்லுகளெல்லாம் உடச்சி தள்ளிட்டு இருப்பேன், ஆனால் நீ நான் யாருன்னு தெரியாமல் சொல்லிட்டேன், அதனால உன்னை நான் மன்னிச்சு விட்டுறேன், ஆனால் இதுக்கு மேலே நான் உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன், இப்போ கொடுத்தது ட்ரையல் மட்டும்தான், ஆனால் இதுக்கு மேலே தான் நீ மெயின் பிக்சரே பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே அங்கே ராகவை அடிச்சுட்டு அசிங்கமும் படுத்திட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ராகவுமே அங்கே இருந்துக்கிட்டு இந்த பார் சோழன், நீ யார் மேலே கையை வச்சிருக்கன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரியுமே கேட்கவும், யார் மேலே வச்சிருக்கேன், ஆஃப்டர் ஒரு இது உங்கள் ஆஃபீஸில் ஸ்டாஃபாக வேலை செய்கிறவங்கிட்ட இது மாதிரி லவ் டார்ச்சர் பண்ணியிருக்கே, உனக்கு கேவலமாக இல்லை அப்படின்னு மாதிரியுமே இங்கே சோழன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே எங்கள் ராகவுக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. உடனே அங்கே உக்காந்துக்கிட்டு ராகவுமே அங்கே கோபமாகவும் இது நிலாவை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிலா மேலே இருக்கிற ஒரு அன்பு என்கிட்ட என் மனசில் வந்து எடுக்கவே முடியாது, நிலாவை நான் எப்படியாவது கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் இங்கே ராகவுமே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகவை போயிட்டு நாலு கேள்வி கேட்ட பின்னாடி தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழனுமே அங்கேருந்து முள்ள போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலாவுமே சோழனுக்கு கால் பண்ணுறாங்க. சோழன் எங்கே இருக்கீங்க, என்ன வீட்டில் காணோம், அப்படி என்ன தான் வேலை அப்படின்னு மாதிரியுமே கேட்க உடனே சோழனும் இல்லை நிலா சும்மா தான் வெளியில் வந்தேன், சரி எனக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மாதிரியாக இருந்துச்சா, நீங்கள் வேறு அண்ணனை ரொம்பவே கோவமாக திட்டிகிட்டு இருந்தீங்க, அதை அதனால் நான் வீட்டை விட்டு சரி கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், என்ன நிலா என்ன விஷயம் அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே நிலாவும் அது இல்லை சோழன் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், சரி அதனால தான் கால் பண்ணேன், உங்களுக்கு வேலை இருந்தால் பாருங்கள், நான் நான் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே நிலா சொல்கிறாங்க. உடனே சொல்லணும் நிலா நிலா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் எனக்கு வேறு என்ன வேலை இருக்க போது, நீங்கள் உங்களை கூட்டிகிட்டு போகிறதா எனக்கு வேலையே அப்படின்ற மாதிரியுமே நிலா ஒரே செகண்ட் வெயிட் பண்ணுங்கள் வந்துடுறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் அங்கே இருந்து கிளம்பி வீட்டுக்குமே வந்துடுறாரு. உடனே இங்கே நிலாவும் வீட்டை விட்டு வெளியுமே வந்துடுறாங்க. உடனே இங்கே சோழனும் நிலாவை பார்த்துட்டு என்ன நிலா எங்கே எங்கே போகணும் அப்படின்னு மாதிரியுமே கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வண்டி எடுங்க நான் போகிற போது சொல்கிறேன் அப்படின்னு மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சோழனும் நிலாவுமே வெளியில் போயிட்டு இருக்காங்க. சேரன் வந்து நிலா வந்து இது மாதிரி பேசுறதுனால ரொம்பவே வருத்தமாகவும் நிலா எதுக்காக பேசுனாங்க, அதுவும் இல்லாமல் இங்கே ராகவ் போய் இங்கே நிலா கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பல்லவனும் இங்கே நிலா அண்ணி இது மாதிரி பே பேசுகிறாங்கன்னா அப்போ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆஃபீஸில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியுமே இங்கே பல்லவனுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நடேசன் வந்து எதுவுமே புரியாமல் வெளியே உட்காந்து பாட்டுமே கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவர் எப்போவும் அந்த பாட்டை தான் கேட்டுட்டு இருப்பாரு. ஆனால் இப்போ இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் கிட்ட ஒரு விஷயமும் இங்கே யாருமே சொல்ல போகிறதில்ல, சொல்லவும் மாட்டாங்க. அதனால் அவர் எப்பவும் போல் பாட்டையுமே கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே சோழனுமே எங்கே என்ன விஷயம், ராகவ் அங்கே ஆஃபீஸில் என்ன கேட்டான், இங்கே அண்ணன் அண்ணனை எங்கே நீங்கள் திட்டுனீங்க அப்படின்னு மாதிரியுமே இங்கே சோழன் கேட்கவும் உடனே நிலாவும் அது இல்லை சேர இது சோழன் இங்கே அண்ணன் இது வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு, அங்கே ராகவ் வந்து அந்த ப்ராஜெக்டை கொடுத்துட்டு வரதுக்காக போயிருக்காங்க, இவங்களை மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு கல்யாணம் ஆன விஷயம், நம்மளுக்கு அந்த அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் இப்படி கல்யாணம் ஆச்சு, நான் எதுக்காக அந்த வீட்டை விட்டு ஓடி வந்தேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அண்ணன் அங்கே ராகவ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ராகவ் வந்து என்கிட்ட நான் உன்னை ரொம்பவே இது காதலிக்கிறேன், நீ அந்த வீட்டை விட்டு வந்துரு, அந்த அஞ்சு ஆம்பளைங்களை இருக்கிற வீட்டில் எதுக்காக இருக்க, அந்த வீட்டை விட்டு வந்துரு, நான் உனக்கு தனியாக அங்கே ரூம் புக் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாரு. அதனால எனக்கு கோபம் வந்து அதனால தான் அண்ணனை திட்டிட்டேன் தவிர எனக்கு நான் வேற எந்த ஒரு தாட்டுமே எனக்கு அப்போ யோசிக்கல. ஆனால் அண்ணனை அண்ணன் ஏதோ தெரியாமல் தான் சொல்லியிருப்பாரு. ஆனால் அண்ணன் மேலே இப்போவுமே எனக்கு பயங்கர கோபமாக தான் இருக்குது. அண்ணன் இது மாதிரி தெரியாமல் நம்ம ஃபேமிலி மேட்டரை எதுவுமே சொல்லிக்க சொல்லியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சோழனுமே சோழன் கிட்ட நிலாவுமே சொல்லிடுறாங்க. நிலா சொன்னதை கேட்டதும் சோழனும் அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா உங்ககிட்டே வந்து இது மாதிரி கேட்டிருப்பான், நிலா அவன் முன்னாடி போயிட்டு அவனை உண்டுலன்னு பண்ணலாமா அப்படின்னு மாதிரியுமே சோழன் கேட்குறாங்க. உடனே நிலாவும் இல்லை இல்லை சோழன் அவர்கிட்ட நான் புரியும்படி எடுத்து சொல்லிட்டு வந்துட்டேன், அவரு புரிஞ்சுக்கினா சரி, அப்படி இல்லைன்னா நான் அந்த ஆஃபீஸுக்கே போக போகிறதில்ல அப்படின்னு மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே அதுக்கப்புறம் இங்கே சோழனும் கிடைச்ச கேப்பில் ட்ரெயின் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க நீங்கள் அப்போ என்னை டிவோர்ஸ் பண்ணுறதுல உறுதியாக இருக்கீங்களா அப்படின்னு மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே இங்கே நிலாவும் சோழன், எனக்கு இப்போ அந்த டிவோர்ஸ் விஷயமே எனக்கு எதுவுமே மைண்டில் தோணல. இப்போ நீங்கள் அந்த டிவோர்ஸை பார்த்தீங்கன்னா நான் கேன்சல் தான் பண்ண போகிறேன். அதே மாதிரி உங்கள் கூட சேர்ந்து வாழ தான் போகிறேன். ஏன்னா அங்கே இது ராகவ் என்கிட்ட பேசுனது ரொம்பவே மனசு எனக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அந்த ராகவுக்கு ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும். உங்களுக்கு உங்கள் உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க முன்னாடி போயிட்டு நின்றாதான் அவனுக்கு அது ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் வந்து என்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்குது. அதே மாதிரி அவன் இது அவனை நான் அது மாதிரி நினச்சி கூட பார்த்ததில்ல. ஆனால் அவன் அந்த என்னை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ச் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டு வச்சான் பார்த்தியா, அதுதான் எனக்கு அவன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்குது. அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அசிங்கமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே இங்கே சோழனும், எங்க இனிமே அங்கே ராகவ் வந்து உங்ககிட்ட எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டான், போயிட்டு அந்த ராகவை வெளுத்து வாங்கிட்டு தான் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சோழனும் சொல்லிட்டுறாங்க. உடனே நிலாவும், சோழன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே ராகவ் கிட்ட போயிட்டு வந்தீங்களா, எதுக்காக போனீங்க அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. பின்னங்க உங்ககிட்டே ப்ரா இது ப்ராப்ளம் பண்ணியிருக்கான், உங்ககிட்டே பிரச்சனை பண்ணியிருக்கான், அவனை சும்மா விட சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சோழன் சொல்லவும் உடனே எங்கள் நிலாவும், சோழன் அங்கே போய் எதனா பிரச்சனை இது பண்ணிட்டீங்களா, எதனா பிரச்சனை அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. எங்க அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை, அவனுக்கு எடுத்து புரியும்படி சொல்லிட்டு வந்திருக்கேன், அவன் புரிஞ்சுப்பான், நீங்கள் தாராளமாக சந்தோஷமாக அந்த ஆஃபீஸுக்கு போய் வேலை செய்யலாம். மறுபடியும் அவன் அதே மாதிரி பிரச்சனை பண்ணானா நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழனும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட நிலாவும், எங்க எனக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, ஆனால் அண்ணனை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழனும், எங்க அதை விட்டு தள்ளுங்க, அண்ணெல்லாம் எதுவும் நினச்சிக்காதுங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சோழனும் சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friend.